ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன டாபிக் வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, அஜித் நடித்த விடாமுயற்சி டீசரை பத்தி பார்க்க போறோம். படம் யாரு இயக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா மகிழ் திருமேனி, ப்ரொடக்ஷன் லைக்கா ப்ரொடக்ட். இவங்க வந்து கூட அர்ஜுன் இருக்காரு. அர்ஜுன் வந்து வில்லன் வில்லன் டைப்ல மாதிரி டீசர்ல காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து ஆரவ், ரஜினா, திரிஷா இவங்கெல்லாம் இருக்காங்க. டீசர் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, அர்ஜுன் கேங் வந்து ஒரு காரை வந்து டிக்கி வந்து ஓபன் பண்றாங்க. அதுல இருந்து ஒருத்தரை இழுத்து கீழே போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு கதாநாயகன் அஜித்தை காட்டுறாங்க, செம்ம இதா காட்டுறாங்க, அப்படியே இன்ட்ரடக்ஷன். அதுக்கடுத்து த்ரிஷாவை காட்டுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டரா காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அர்ஜுன் காரு இந்த மாதிரி இதெல்லாம் காட்டுறாங்க. இந்த உலகத்துல எல்லாரும் கைவிடுற போது நீ உன்னை நம்பு அப்படிங்கிற மாதிரி ஹாலிவுட் தரத்துல இருக்கு. கேமரா சூப்பரா மகிழ் திருமேனி இயக்கியிருக்காரு. இந்த இது வந்து ரிலீஸ் ஆனதுல இருந்து ஒரு அன்டைம்ல எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத அன்டைம்ல அமைதியான டீசரா அந்த டீசர் வந்திருக்கு. பெரிய லாங் கட்டோ இல்ல ஓவரான ஷார்ட்டோ இதெல்லாம் கிடையாது. ஒரு கார் ரேஸு, அதுக்கு பின்னாடி நடக்கிற ஒரு பிரச்சனைகள், இது மாதிரி அப்படியே காட்டுறாங்க. ஷூட்டிங் வந்து அஜர்பைஜான்ல படம் வந்து ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றதா வந்து சொல்லி அஜித் ஃபேன்ஸ் வந்து ரொம்பவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா விஜய் ஒரு ஹைப் பண்ணிருக்காரு, அஜித்தே கடவுளே அப்படின்னு. விஜயே வந்து அஜித்தை வந்து கடவுள் ரேஞ்சுக்கு அப்படியே சொல்றாரு அப்படின்னா ரசிகர்களுக்கு அவர் மேல அதிக மரியாதை இருக்கு அப்படிங்கறத சொல்றாரு. எப்பவுமே விடாமுயற்சியோட போராடி மேல வந்தவங்கல்ல அஜித்தும் ஒருத்தர். ஏன்னா அவர் ஆரம்ப கால படங்கள்ல இவர் விஜய்க்கு கூட சப்போர்ட் இருக்கு. அவங்க அப்பா டைரக்டர், அவங்க அம்மா நடிகை சோபனா, இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஆனா வந்து அஜித்துக்கு வந்து அவங்க அப்பாவோ அம்மாவோ படத்துல கிடையாது. தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க மேபி இருக்கலாம். எப்படியோ போராடி அவர் வந்து ஆரம்ப காலத்துல சைடு கேரக்டரா வந்து அதுக்கப்புறம் பெரிய ஸ்டாரா வந்து இன்னைக்கு வந்து ஒரு அஜித்னா ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு போராடக்கூடிய ஒரு மனிதர். அவருக்கு வந்து இந்த படத்துல இந்த மாதிரி ஒரு இது கொடுத்தது வந்து ரோல் கொடுத்தது அவருக்கு கரெக்டா பொருந்தும். இந்த மாதிரி பொருந்தக்கூடிய கேரக்டர்ல ஒருத்தர் வந்து நடிச்சாங்க அப்படின்னா அந்த படம் கண்டிப்பா ஹிட் ஆகும். இந்த படம் விடாமுயற்சி வந்து ரொம்ப நாளா ஷூட்டிங்ல போட்டு இழு இழுன்னு இழுத்தாங்க. இப்ப கடைசியா வந்து தீபாவளிக்கு வெளிவரது மாதிரி இருந்தது. ஆனா தீபாவளிக்கு தள்ளி போட்டு இப்ப பொங்கலுக்கு வராங்க. பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் பண்றதா கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. அஜர்பைஜான்ல ஷூட்டிங் முடிஞ்சது. இப்போ டீசர் ரெடி பண்ணி டீசரை வெளியிட்டிருக்காங்க. ப்ரமோஷனே வந்து எதுவும் ரொம்ப அதிகமா எதுவும் கொடுக்கல. டீசரை வந்து எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாம சடனா வந்து வெளியிட்டாங்க. ட்ரெண்டிங்ல செமையா போய்கிட்டு இருக்கு. அவரோட ரசிகர்கள் பயங்கரமா இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து எப்ப வரும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. படம் பொங்கலுக்கு வந்துச்சுன்னா செம ஹிட் பண்ணி விட்டுருவாங்க ஆட்டோமேட்டிக்கா. ஒன்லி ஸ்டோரி நல்லா இருக்கணும்.
படத்துல வந்து ஷூட்டிங் கதை இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். எப்பவுமே அஜித் வந்து ஹெவியா வந்து ஒர்க்கை போட்டு ஒர்க்கை போடுவாரு. அஜித் படம் வந்து ரொம்பவுமே எப்பவும் ஸ்டண்ட் எல்லாம் கூட ஒரு சீன் கூட நான் பார்த்துருக்கேன். அஜித் கோடம்பாக்கத்துல ஒரு சீன்ல வந்து ஏஎம் ஸ்டூடியோல நடிச்சிட்டு இருந்தப்ப தீனா படத்துல அப்படியே மொட்டை அடிச்சுட்டு அப்படியே இப்படி வாக்கிங்ல இப்படி நடந்து வருவாரு. அவரு கூட வந்து கேமராஸ் அப்படியே மூவிங்ல போய்கிட்டு இருக்கும். இந்த ஷூட்டிங்கை வந்து நான் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுல கூட நான் ஒரு சீன்ல மேபி இருப்பேன். அஜித் வந்து அந்த டைம்ல வந்து நான் கிராஸ் ஆகி வரும்போது க்ரௌடோட ஒரு ஒரு சீன்ல வந்து நான் அப்போ வந்து ஷூட்டிங்ல இருந்தேன் தீனா படம். ஓகேங்களா. அஜித் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப கூட நான் அஜித் கூட கூட பேசியிருக்கேன். மேபி அவர் வந்து த தம்பு என்னாச்சு அப்படிம்பாரு. நான் வந்து க கையெழுத்து வந்து கேட்டேன், வந்து போட்டுக்கலாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்போ வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் இருக்கும்போது ஒரு புக்கு சீரியஸான சீன் வந்துச்சுன்னா அவர் யார்கிட்டையும் சிரிச்சு பேச மாட்டாரு. ஷூட்டிங் கேப்ல அப்படியே உட்கார்ந்து அப்படியே புக்கு படிச்சுக்கிட்டு இருப்பார். தெரிஞ்சவங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அதே நேரத்துல அதை வெளிக்காட்டிக்க மாட்டாரு. எந்த ஒரு படம் தோல்வி அடைஞ்சா கூட, தோல்வி அடையிற மாதிரி இருந்ததுன்னா கூட தன்னோட உழைப்பின் மூலமா அவர் வந்து அதை வெற்றி படமா மா மாத்தி காட்டுவாரு. மற்றவங்க மாதிரி வந்து அதை வந்து உம் கிராபிக் சீன்லாம் மேக்சிமம் அதிகமா உள்ள கொண்டு வர மாட்டாரு. இது எல்லாமே ரியலா வந்து நடிப்பாரு. கிராபிக் சீன் தேவைங்கிற இடத்துல வந்து போடலாம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வந்து கிராபிக்ஸ் தேவைப்படுது திரைப்படங்கள்ல. அதனால அது நிறைய பேர் விற்கிறாங்க. ஆனா அது பொருந்தக்கூடிய இடத்துல பொருந்துற மாதிரி திரைக்கதையில இருந்தா அதை ஏத்துக்குவாங்க. ரெண்டாவது கேமரா வந்து கரெக்டான கேமரா வந்து யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நிறைய படங்களோட தோல்விக்கு மிகப்பெரிய காரணமா வந்து கேமரா வந்து அமையுது. ஒண்ணு மியூசிக் அமையுது, இல்லைன்னா கதை அமையுது. த நடிகர்கள் வந்து கொடுக்குற படத்தை கா காட்சிகளுக்கு தகுந்த மாதிரி சரியா நடிக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான கதை வந்து அமையணும் முதல்ல. ரெண்டாவது டைரக்டரும் வந்து நல்ல டைரக்டரா இருக்கணும். இந்த மாதிரி வந்து ஓவரா எக்ஸைட்மெண்ட் பண்ணி இது பண்ணாலும் வந்து படம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இவங்க வந்து படம் வந்து சடனா ரிலீஸ் டீசர் ரிலீஸ் பண்ணி எப்படி பார்த்துருக்காங்க, நல்லா வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து டீசர் வந்து சக்சஸ்ஃபுல்லா ரீச் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பா மக்கள் வந்து அதை வந்து ஹிட் பண்ணி விட்டுருவாங்க. அவரோட ரசிகர்கள் ரொம்பவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த படம் வரட்டும்னு. நாங்களும் இந்த டீசரை பார்த்தோம். டீசர் நல்லா இருக்கு, நீங்களும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். படம் வந்துச்சுன்னா தேட்டர்ல போய் பார்க்கலாம். பொங்கலுக்கு நம்ம இப்போ வந்து ரெடி பண்ணி புக் பண்ணி தேட்டர்ல காத்திருக்கிற ரசிகர்கள் அதுல நானும் ஒருத்தனா நிச்சயம் இருப்பேங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். Thanks friends, thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.